கடல் எப்படி ரெண்டா பிரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டா பரிசுத்த வேதம் சொல்லுது. சங்கீதம் எழுபத்தி நாலு பதிமூன்றை வாசிக்கிற போது பதிமூன்று
தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து.
நல்ல கேளுங்க, தேவருடைய வல்லமையினால் சமுத்திரம் ரெண்டாக பிரிந்தது. போதும். இப்ப தேவ வல்லமை இல்லைன்னா வலு சர்ப்பம் உன்னை வஞ்சிக்கும். நான் சொல்றது புரியுதா? கடல், கடலாம் வலு சர்ப்பம் உன்னை வஞ்சிக்கும். நல்லா கேளுங்க, தயவு செய்து நல்லா நோட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இது நாளைக்கு கிடைக்காது. அல்லேலூயா. இந்த காரியம் நாளைக்கு உன்னிட்ட வராது. அப்போ இந்த காரியத்தை விட்டுட்டு தான் நீ அக்கறைக்கு போகணும். எடுத்துக்கொள்ளப்படுதலில் ஒரு மனுஷன் பிரவேசிக்க வேண்டுமானால் அக்கறைக்கு கடந்து போக வேண்டும். அக்கறைக்கு கடந்து போக வேண்டுமானால் கடல் என்றால் என்ன, நான் எதை அப்புறப்படுத்த வேண்டும், எதை தாண்டி நான் கடந்து போக வேண்டும் என்கின்ற அறிவு உனக்கு இருக்க வேண்டும். அது இல்லை இன்னைக்கு. அல்லேலூயா. ஆனபடினால் சொல்லுகிறேன், தயவாக உங்களிடத்தில் சொல்லுகிறேன், வலு சர்ப்பமாகிய கடலை கடந்து போங்கள், காயமாகிய கடலை கடந்து போங்கள், இடுக்கமாகிய கடலை ரெண்டாக பிரித்து அதனுடைய ஊடாய் கடந்து போங்கள். இப்ப வலு சர்ப்பத்தை ரெண்டா பிரிச்சா வலு சர்ப்பம் உயிரோடு இருக்குமா? இருக்காது. இப்ப வலு சர்ப்பத்தை பிளக்கணும், என்ன வேணும்? வல்லமை வேணும். யாருடைய வல்லமை வேணும்? தேவ வல்லமை வேணும். அல்லேலூயா. கடலை ரெண்டாக பிளக்க பண்ணினார். அதே தேவனுடைய வல்லமை உனக்குள்ள வரணும். சரி, அதே தேவனுடைய வல்லமை உனக்குள்ள வரணும்னா நீ என்ன செய்யணும் அப்படின்னா, தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவ வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த கடலுடைய தன்மை என்ன? நீங்க அக்கறைப்பட்டு போறதுக்கு முன்னாடி அதனுடைய சுபாவம், அதனுடைய கிரியைகள் எல்லாவற்றையும் நீங்க சரியா உணரணும். இப்ப கடலுடைய தன்மை என்ன அப்படின்னா, ஏசாயா பதினேழாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது,
ஐயோ, கடல்கள் கொந்தளிக்கிறது போல
கடல்கள் கொந்தளிக்கிறது போல.
கொந்தளிக்கிற அநேக ஜனங்களின் திரளும் பலத்த தண்ணீர் இரைகிறது போல.
போதும் மக்களே, நல்லா கேளுங்க. இன்றைக்கு கடலுடைய தன்மை கொந்தளிக்கும் தன்மை, இங்க மனுஷனுடைய தன்மையும் கொந்தளிக்கிற தன்மை. நான் சொல்லல, வேதம் சொல்லுது. கடல் கொந்தளிப்பது போல இந்த ஜனம் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது.
ஏன்? இந்த கடல்ல இருக்கிற எல்லா கிரியைகளும் அந்த ஜனத்திடம் இருக்கிறது. ஆனபடியினால் கடலை போல ஒரு கொந்தளிப்பு இந்த ஜனத்திடத்தில் கடந்து வருகிறது. அல்லேலூயா. இந்த கடல் இந்த கடல் என்ன செய்யும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாவது வசனம்
இருபுறமும் கடல் மோதிய ஒரு இடத்திலே கப்பலை தட்ட வைத்தார்கள். முன்னணியம் ஊன்றி அசையாமல் இருந்தது, பின்னணியம் அலைகளுடைய பலத்தினால் உடைந்து போயிற்று.
பாருங்க. கடலுடைய வேலை என்ன அப்படின்னா, விசுவாச கப்பல் கடந்து போகிற போது, அதாவது நீயும் நானும் கடந்து போகிற போது பின்னணியத்துல வேலை செய்கிறது தான் கடல். முன்ன வேலை செய்யாதான், பின்னணியத்தை தகர்க்கும். உன் வாழ்க்கையில் பின்பகுதி ஒன்று இருக்கிறது, அதை முன்பகுதி ஆக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி உன்னை சேதப்படுத்துன்னு பார்த்துக்கோ. நீ நல்லா தான் இருப்ப, ஆனா இந்த கடலின் கிரியைகளுக்கு நீ இடம் கொடுக்கிற போது அது உன்னை நாசப்படுத்தி கடல்ல வாழ் இருக்க முடியாதபடி. ஏன்னா கப்பல் கடலை எதிர்த்து போராடணும். எதிர்க்கிற குணம் உன்னிட்ட இல்லை அப்படின்னா உன்னை கொன்னுடும். அல்லேலூயா. அதன் இதனால தான் நீ அக்கறைப்படணும். நல்லா புரிஞ்சுக்கோ. நாம் ஏன் இந்த கடலை அக்கறைப்பட்டு போகணும் அப்படின்றது இதுதான் காரணம். சரி, இப்போ யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
நீட்டினான்.
அப்பொழுது YAH இஸ் இராமுழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணார்.
ஆ,
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
நல்லா புரிஞ்சுக்க. இப்ப நீ கடலின் அக்கறைக்கு போக முடியாது. ஒன்னால கடலை அக்கறை வலு சர்ப்பத்தை அக்கறைப்படுத்த முடியுமா? ரெண்டா பிரிக்க முடியுமா? உன்னுடைய காயங்களை மாற்ற முடியுமா? உன்னுடைய ஆழத்தை, ரகசிய பாவத்தை உன்னிலிருந்து மாற்ற முடியுமா? துன்மார்க்கத்தை உன்னிலிருந்து மாற்ற முடியுமா என்று கேட்டாலும் முடியாது. கண்டிப்பாக ஒரு மோசே வேண்டும். அல்லேலூயா. இல்ல ஒரு எலிசா வேண்டும். வாசிங்க ஒன்று ராஜாக்களுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
எலியாவின் மேலிருந்த கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய YAH எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான்.
ஆ, ஆமென். ஆ,
தண்ணீரை அடித்தவுடனே அது இருபுற இரு பக்கமாக பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான்.
பாருங்க, இங்க எலிசாவுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, யோர்தானுக்கு அக்கறை போகணும். யோர்தானுக்கு அக்கறை போகணும்னா எலிசா எலியா வந்து ஆசாரியன் இல்லை. இவன் கால் வச்ச உடனே யோர்தான் ரெண்டாக பிரியுமான்னு கேட்டா பிரியாது. அப்ப இவன் என்ன செய்யறான்? எலியாட்டேந்து பெற்றுக்கொண்ட சால்வையை எடுத்து என் தேவன் எங்கே என்று கேட்கவில்லை, எலியாவின் தேவன் எங்கே என்று சால்வை எடுத்தடி. இங்க இருக்கிறவங்க கேட்கிறீங்களா? உன்னுடைய தேவன் அல்ல இது, இன்னொருத்தருடைய தேவனை நீ அறிகிற.
ஆமென். நான் என்னுடைய தேவன் அல்ல, நான் என் பிதாக்களின் தேவனை ஆராதிக்கிறபடியினால் என் பிதாக்களின் தேவனை குறித்த அறிவு என்னிடத்தில் இருக்குமானால், அல்லேலூயா, நான் யோர்தானை கடந்து அக்கறைப்பட்டு போக முடியும். இல்லைன்னா முடியாது. சரி, இப்ப நான் அக்கறைப்பட்டு போகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, மத்தேயு சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
Yahshua ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார்.
அனுப்பிவிடுகையில் ஏறி பாருங்க, முதல்ல யார அக்கறைக்கு போக சொல்றார் தெரியுமா? சீசர்கள் பனிரெண்டு பேரையும் அக்கறைக்கு போக சொல்லுகிறார். நான் யாராக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், நீதிமானாக இருக்கலாம், பரிசுத்தவானாக இருக்கலாம், ஆனால் அக்கறைக்கு போக முடியாது. நான் அக்கறைக்கு போக வேண்டுமானால் வாசிங்க யோசுவாவுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் மூணாவது வசனமும் எட்டாவது வசனத்தையும்.
இங்கே யோர்தானின் நடுவிலே ஆசாரியரின் கால்கள் நிலையாய் நின்ற இடத்திலே பனிரெண்டு கற்களை எடுத்து அவைகளை உங்களோடு கூட அக்கரைக்கு கொண்டு போய் நீங்கள் இன்று இரவில் தங்கும் ஸ்தானத்திலே அவைகளை வையுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிடுங்கள் என்றார்.
ஆ ஆமென். ஆ ஆ ஆமென்.
யோசுவா கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் புத்திரர் செய்து YAH யோசுவாவோடு சொன்னபடியே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்கள் இலக்கத்திற்கு சரியாக பனிரெண்டு கற்களை யோர்தானின் நடுவில் எடுத்து அவைகளை தங்களோட கூட அக்கரைக்கு கொண்டு போய் தாங்கள் தங்கின இடத்திலே வைத்தார்கள்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் அக்கறை கடக்கப்பட வேண்டுமானால், கடலையாக இருந்தாலும் சரி, யோர்தானாகிய பாவம் மரணமாக இருந்தாலும் சரி, அக்கறைக்கு போக வேண்டுமானால் பனிரெண்டு கல்லு கூட இருக்கணும். அல்லேலூயா. எல்லாராலும் அக்கறைப்பட முடியாது. அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தின்படி, அப்போஸ்தலர்களுடைய கிரியைகளின்படி நீ போகணும். அப்போஸ்தலர்கள் இயேசு என்று சொன்னாங்களா? அப்போஸ்தலருக்கு இயேசுனா யாருன்னே தெரியாது, தெரியுமா உங்களுக்கு? அப்போஸ்தலர்கள் ஜீசஸ்னா யாருன்னு தெரியாது, தெரியுமா உங்களுக்கு? அப்ப நீ அப்போஸ்தலர்கள் இல்லாமல் அக்கறைப்பட முடியாது. அப்போஸ்தலருடைய உபதேசம், அப்போஸ்தலருடைய தேவன் உன்னிடத்தில் இல்லாமல் நீ அக்கறைப்பட்டு போக முடியாது. இன்றைக்கு வார்த்தை கேட்கிற ஜனங்களுக்கு நான் சொல்லுகிற காரியம், அப்போஸ்தலர்களுடைய தேவன் yahshua இல்லாமல் நீ கடலை பிளந்து அக்கறைக்கு போக முடியாது. யோர்தானை கடந்து அக்கறைக்கு போக முடியாது. போக வேண்டுமானால் yahshua மேசியா அவருடைய பனிரெண்டு சீசருடைய உபதேசம், அவர்கள் கற்பித்த கற்பனையாகிய அவருடைய நாமம் உனக்குள் இருக்கணும். அல்லேலூயா. அது இல்லாம நீ ஆத்த கடக்க முடியாது, கடலை கடக்க முடியாது. ஆமென். இன்னைக்கு எத்தனை பேர் யோர்தானை கடக்க, செங்கடலை கடக்க அவருடைய நாமத்தில் வந்திருக்கிற. தாவீது சொன்னான்லவா, நீ யுத்த வீரன், நீ ஆயுதங்களை நம்பி வந்திருக்கிறாய், மார்பு கவசம் உன்னிடத்தில் இருக்கிறது, கேடயம் உன்னிடத்தில் இருக்கிறது, ஈட்டி உன்னிடத்தில் இருக்கிறது, வாள் உன்னிடத்தில் இருக்கிறது என்று நினைத்து நீ ஆயுதங்களை நம்பி வந்திருக்கிறாய். நான் இஸ்ரவேலின் தேவனாகிய போர்ப்படை தளபதியாகிய தேவனுடைய நாமத்தில் வந்திருக்கிறேன். நான் போர்ப்படை தளபதி இல்லை, ஆனா நான் நம்பி வந்திருக்கிறவர் யுத்த வீரர். நான் அவருடைய நாமத்தில் வந்திருக்கிறேன். ஆம் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், yahshua மேசியாவுடைய நாமத்தில் கடலாம் வலு சர்ப்பத்தை இரண்டாக பிளக்க வேண்டும். இடுக்கமான பாவச் செயல்களை இரண்டாக பிளக்க வேண்டும். ஆழமாகிய ரகசியங்களை இரண்டாக பிளக்க வேண்டும். துன்மார்க்கமாகிய கொடிய அக்கிரமத்தை இரண்டாக பிளக்க வேண்டும். இதனுடைய ஊடாய் நீயும் நானும் கடந்து போக வேண்டும். நம்மை கொண்டு போவதற்காக ஒரு மோசே அல்லது ஒரு எலிசா அல்லது தேவனுடைய வல்லமை நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அப்பதான் நாம் அக்கறைப்பட முடியும். ஆம் பிரியமான தேவச்சனமே, கடலாகிய வலு சர்ப்பம், கடலாகிய காயம், கடலாகிய இடுக்கம், கடலாகிய ஆழம், கடலாகிய துன்ப துன்மார்க்கம், பாவ மரணத்தை கடந்து அக்கறைப்படுவதற்கு நாம் எல்லாரும் ஒருமனப்படுவோமா?